ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோபு எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம், உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எந்த காரியத்தில் அற்பமான துவக்கமாக இருந்தாலும் அதன் முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். இன்னைக்கு அநேக ஜெபங்களுக்கு பதில் வராமல் அற்பமாய் எண்ணப்பட்டோமோ என்று சொல்லி கலங்கி கொண்டு நம்ம இருக்கலாம். இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்ற நேரத்தில் உங்களுடைய எல்லா ஜெபங்களுக்கும் முடிவை சம்பூர்ணமாய் தருவார். அற்பமாய் மனிதர்களுக்கு முன்பாக எண்ணப்படலாம், ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த அற்பமான சூழ்நிலையை மாற்றி எல்லா ஜெபங்களுக்கும் பதில் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை சம்பூர்ணமாய் மாற்ற செய்வார். எஸ்தர் இரண்டாவது அதிகாரத்தில் மொர்தெகாய் என்ற ஒரு மனிதனை குறித்து பார்க்கிறோம். அவன் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சர் யூதாவின் ராஜாவாகிய எகொனியாவை பிடித்து கொண்டு போகிற போது அவனோடு கூட எருசலேமில் இருந்து பிடித்து கொண்டு போகப்பட்டவர்களில் ஒருவனாய் காணப்பட்டானாம். அவனுடைய வாழ்க்கை அடிமைத்தனத்துல ஆரம்பிக்கப்படுகிறது. அவன் ராஜாவின் அரண்மனை வாசலில் உட்கார்ந்திருக்கிற ஒரு ஊழியக்காரனாய் காணப்படுகிறான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆனால் அவன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டுது நிமித்தமாய் ஆண்டவர் அவன் வாழ்க்கையை அம் சம்பூரணமாய் முடிய செய்கிறாராம். அவனுடைய எஸ்தர் அதிகாரம் பத்தாவது அதிகாரத்துல மூணாவது வசனத்துல, யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய அகாஸ்வேருக்கு இரண்டாவது மானமானும் யூதருக்குள் பெரியவனும் தன் திரளான சகோதரருக்கு பிரியவனுமாயிருந்தும் அன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை தாடி நாடி தன் குலத்தில் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாயிருந்தானா. இவனுடைய வாழ்க்கையின் ஆரம்பம் மிகுந்த அற்பம் அற்பமாய் காணப்பட்டது. இவனுடைய வாழ்க்கையில ஒன்றுமில்லாத ஒரு நிலைமை, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல பிடிக்கப்பட்டு போன ஒரு சிறை கைதியின் அனுபவத்திற்குள் கடந்து வந்த மனிதன், ராஜாவின் அரண்மனை வாசல்ல இருந்த ஒரு மனிதன். அவனுடைய வாழ்க்கையின் துவக்கம் அற்பமாய் காணப்பட்டது. ஆனால் முடிவோ அவன் யூதருக்கெல்லாம் பெரியவனாய் கர்த்தர் மாற்றினாராம். தன் திரளான சகோதரருக்கு பிரியவனாம் பிரியமானவராய் மாற்றினாராம். தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனாய் கர்த்தர் மாற்றினாராம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அற்பமாய் காணப்படுகிற சகல காரியத்தையும் கர்த்தர் மாற்றி பரிபூர்ண சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களை தருவார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, அவருடைய நாமத்தை அறிக்கை செய்து ஜெபிங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை தருவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.